இன்றைக்கி நம்ம சென்னையில் ரொம்ப ஃபேமஸான வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வடகறி செய்யறதுக்கு ஒரு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அதில் ஒரு நாலு மிளகாய் கிள்ளி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். இது ஊறினதும் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு பெசரிக்கோங்க. பெசரி எடுத்து வச்சுட்டா இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி அதில் இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி வேக வச்சு வேண்டான்னா நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு லேசாக பக்கோடா மாதிரி ஃபுல்லாக வேகாமல் ஒரு அரை வேக்காடில் எடுத்தும் இதில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு செய்கிறேன். இப்படி எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க.